வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலிஃப்ளவர் சில்லி போடலாங்க. நம்ம வீட்டில் கொதிக்கிற தண்ணியில் மஞ்சள் பொடி உப்பும் போட்டு காலிஃப்ளவர் போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், காலிஃப்ளவர் இனி வந்து எல்லாத்தையும் தண்ணி வடித்து சுத்தமாக உள்ளே போட்டுடலாங்க. போட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா போட்டாச்சுங்க. இனி பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா காலிஃப்ளவருக்கும் மசாலா பரட்டி விட்டுறணுங்க. கூட கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் கொஞ்சம் போட்டிருக்காங்க, கொஞ்சம் முருகலாக வர்றதுக்காக. கூட எக்கு ஊற்றிக்கிட்டால் இன்னி ரொம்ப நல்லா முருகலாக வருங்க. நீங்கள் எக்கு சேர்த்திக்கிறேன்னா சேர்த்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் வெள்ளிக்கிழமைன்னு சேர்த்துலிங்க. எக்கு சேர்த்துனா இன்னி ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு எண்ணெய் சூடானோடனே காலிஃப்ளவரை வந்து போட்டுக்கலாங்க. நல்லா வேகட்டுங்க. நல்லா வேகட்டுங்க. நல்லா மொறுமொறுன்னு வருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், மொறுமொறுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு Kongu Rasi Rusi சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.